இது தமிழ் பவர் நியூஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தமிழகம் முழுவதும் வாக்காளர்கள் திருத்தம் சிறப்பு திட்ட முகாம் நடைபெற்று வருகிறது. அதனைத் தொடர்ந்து திண்டுக்கல் மாவட்ட கலெக்டர் சரவணன் அவர்கள் நிலக்கோட்டை சட்டமன்ற தொகுதியில் வாக்குச்சாவடி மையங்களில் சிறப்பு முகாம்களில் நேரில் சென்று ஆய்வை மேற்கொண்டார். அவருடன் நிலக்கோட்டை தாசில்தார் ஜெயபிரகாஷ் மற்றும் அலுவலர்கள் சென்றிருந்தனர். வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்றுள்ள அனைத்து வாக்காளர்களும் வாக்காளர் படிவங்களை பூர்த்தி செய்து விடுபடாமல் வாக்காளர் அனைவரும் தேர்தலில் வாக்களிக்க வேண்டும். அதற்கான பணிகளை தீவிரமாக செய்ய வேண்டும் என பணியாளர்கள் அலுவலர்களுக்கு மாவட்ட கலெக்டர் அறிவுரை வழங்கினார்.
பாப்பா, இப்போ இவங்க இந்த ஈஸ்ட் ப்ரோஜனின்னா இங்கே எழுதியிருக்காங்க இல்லையா? இங்கே எழுதியிருந்தா ரெண்டாவது ஆப்ஷனில் தான் போகணும். நீங்கள் இந்த ஒரு ஃபார்ம் ரெண்டுமே ஃபில் பண்ணதுக்கு தான் மூணாவது ஆப்ஷன் போகணும்.
ரெண்டுமே ஃபில் பண்ணாது.
இதில் ஒன்று ஃபில் ஆயிருக்கு இல்லைங்களா? ஃபில் ஆயிருச்சுன்னா நீங்கள் ரெண்டாவது ஆப்ஷனில் போயிட்டு இந்த இதுபடி போகாதீங்க. சர்ச் பை ஏசின்னு இருக்கு இல்லைங்களா? இது போட்டிங்கன்னா தான் இதுதான் இந்த தகவல் இங்கே போட்டிருக்காங்க. ஸ்டேட்டு தமிழ்நாடு நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும்
ஆட்டோவில் என்ன பண்ணணும்?
தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் திண்டுக்கல்
பண்ணும், அது ஆட்டோமேட்டிக்காக பண்ணும். அதை விட பண்ணும்.
பழைய இதில் வந்து 109 நிலக்கோட்டை.
சரி.
55 கலெக்ட் பண்ணியிருக்கோம் சார். இன்னைக்கு வாங்கியிருக்கோம். மூணு வாங்கிட்டு போயிருக்காங்க சார்.
ஓகே, வாங்கிட்டு போயிருக்காங்களா? வந்து இங்கேயே வந்து வாங்கிட்டு போகிறாங்க. ஓகே ஓகே
இது
சரி, ஓகே, சரி, ஓகே, வெரி குட்.